Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம மக்கள்கிட்ட என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, சண்டிகரில் முப்பத்தி ஆறு கவுன்சிலர் சீட்டுகள் உள்ளன. அதில் பதினாலு பாஜக, பதிமூன்று ஆம் ஆத்மி, ஏழு congress. ஆம் ஆத்மிக்கு மொத்தமாக இருபது சீட்டுகள் உள்ளன. மேயர் தேர்தலில் எட்டு சீட்டுகள் செல்லாது என்று அறிவிக்கப்பட்ட பாஜக வெற்றியை குறித்து ஆம் ஆத்மி தலைவரான சௌரப் பரத்வாஜ் அவர்கள் திருட்டுக்கு பெயர் பெற்ற பாஜக என்று விமர்சித்துள்ளார். இந்த விமர்சனத்தை மக்கள் எப்படி பார்க்கறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அதாம்மா அவர் சொன்னதாம்மா நிஜம். ஆமாம், அப்புறம் பதினாலு சீட்டு இவங்க இருபது சீட்டு இருக்காங்க, ஆறு சீட்டு கூட இருக்குல்ல. அப்போனா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா கூட்டணி அவங்க தானே ஜெயிக்கிறேன். இவங்க ஏமாத்துறாங்கம்மா நாட்டை.
இப்போ எதனால அவங்க இப்படி பண்றாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
எப்படினாலும் தமிழ்நா தமிழ்நாட்டிலேயே கேரளா, ஆந்திரா எல்லாத்துலேயும் இவங்க நம்ம பிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. வடக்க ஜெயிச்சாலும் அவன் தான் ஜெயிப்பான். அவன் தான் ஒரு பொம்பளை பிள்ளைக்கு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் போடுறாங்க இல்லை, நமக்கு ஒன்றும் கொடுக்க மாட்டாங்க. அவங்க தான்மா ஜெயிப்பான். அவங்க இருக்க தட்டிக்கு
இப்போ வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலையும் அவங்க இந்த மாதிரி தான் பண்ணி ஜெயிப்பாங்களா அப்படின்ற மாதிரி எதிர்கட்சியெல்லாம் கேள்வி எழுப்புறாங்க. இதை
கட்டாயம் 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 நிச்சயமாக ஓட்டு போட்டு ஜெயிக்க முடியாது. இப்படி தான் இப்போ நீ தான் சொன்னேன், பதினாலு சீட்டு இவங்க இருபது சீட்டு அவங்க ஜெயிச்சிட்டாங்க. இருபது சீட்டுக்காரன் தானே ஜெயிக்கணும், ஆறு தொகுதி கூட இருக்குல்ல. அப்புறம் பதினாலு தொகுதிக்காரன் நான் ஜெயிச்சிட்டேன்னு சொல்லும்போது என்ன செய்ய முடியும்? இதே மாதிரி தான் நாடாளுமன்ற தேர்தல்.
நினைக்கிறேன் நான். எனக்கு காலையில் நானும் டிவியை பார்த்தேன், நியூஸில் பார்த்தேன், காமிச்சாங்க. அவரை உட்காந்து எழுதி திருத்திட்டு இருக்கிறாரு. அந்த எட்டு இதை வந்து திருத்திட்டு இருக்காரு. என்ன ரிசல்ட் வருமோ தெரியல. கோர்ட்டில் கேஸ் பண்ணியிருக்காங்க. ஆமாம், இந்த எலக்ட்ரானிக் ஓட்டு இருக்கிற வரையிலும் இப்படி தான் நடக்கும். வாக்குச்சீட்டு நடந்தால் தான் வந்து சரியான ரிசல்ட் கிடைக்கும். என்னுடைய இது
இப்போ வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலையும் இதே மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. இதே மாதிரி தான் ஜெயிப்பாங்க அவங்க. பிஜேபி பிஜேபி ஜெயித்தா இந்த மாதிரி தான் ஜெயிப்பாங்க.
எதனால பாஜக இப்படி பண்றாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவங்க தான் ஆளணும், இந்தியா ஃபுல்லாக அவங்க தான் ஆளணும்னு நினைக்கிறாங்க. வேறு யாரும் ஆளக்கூடாது, இந்தியா ஃபுல்லாக அவங்க மட்டும்தான் ஆளணும்னு நினைக்கிறாங்க.
ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் ஒன்றாக சேர்ந்து மேயர் தேர்தலை பிடிச்சிட போகிறாங்கிற ஒரே காரணத்திற்காக அந்த தேர்தலையே ஒரு நான்கு ஏழு பேரை வந்து க தேர்தல் செல்லாது அப்படிங்கிற அறிவித்து அந்த சண்டிகர் மாநகராட்சி தேர்தலையே ஒட்டுமொத்தமாக இல்லாமல் அந்த ஓட்டு போட்ட மக்களுடைய கௌரவத்தை குறைக்கிற அளவுக்கு தான் இன்றைக்கி பிஜேபியினுடைய அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த அவங்களுக்கு தேவையான ஆளுன்னு சொன்னால் முத நாள் ராஜினாமா பண்ணுறாரு நிதிஷ் நிதிஷ் நிதிஷ்குமார், பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் காலையில் ராஜினாமா பண்ணிவிட்டு சாயந்தரம் அவர் முதலமைச்சராக பதவி ஏற்கிறாங்க. அப்போ காலையில் ராஜினாமா பண்ணவரை உடனே பிஜேபி சார்பில் கூட்டணி சார்பில் முதலமைச்சராக ஆக்கிற modi, இந்திய ஜனநாயகம் இந்தியாவுடைய க ஜ பதவியேற்பு விழா வைக்கிற அந்தனுடைய கவர்னரு இந்த சண்டிகார் தேர்தலை கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளாக அதை நோட்டம் பார்த்து விலை பேசுகிறாங்க. விலை பேசி விலை பேசி எதுவும் படியலைங்கிற ஒரே காரணத்திற்காக அவங்க அந்த தேர்தலை செல்லாதுன்னு அறிவித்து அந்த Chandigarh மக்களை அவமானப்படுத்துகிறாங்களே ஒழிய, அப்படித்தான் நான் நினைக்கிறேன். இப்படி ஏன் இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு மாநகராட்சியிலேயே, ஒரு மாநகராட்சி ஒரு யூனியன் பிரதேசத்திலேயே இவ்வளவு அநியாயங்கள் அட்டூழியங்கள் செய்கிற பிஜேபி, அதுக்கு துணை போகிற நம்ம அதிகார வர்க்கங்கள் ஏன் பாராளுமன்ற தேர்தலை இந்த மாதிரி நிலையை உருவாக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது.
தேர்தல் என்பது ஒரு விதிமுறை. அந்த விதிமுறைப்படி தான் தேர்தல் அதிகாரம் நடக்கணும். ஒரு ஒரு கட்சிக்காக கைக்கூலியாக இருக்கக்கூடாது. அப்போ நீங்கள் தேர்தல் அதிகாரி சம்பி எதுக்கு நம்ம உங்களை நம்பி இது வாக்கு போடணும்? அப்போ பிஜேபியிலே கொடுத்துட்டு போய் நம்ம வாணியத்தை எல்லாத்தையும் தவறான வாழ்க்கை நடத்தும்ல அவங்க செய்யக்கூடாது. இது எது நியாயமோ அதை செய்யணும். அதுதான் ஒரு தேர்தல். இப்போ நம்ம நீதிமன்றத்துக்கு போகிறோம், நீதி கடைக்கு தான் போகிறோம். நீதிபதி ஒரு செய்தி சொன்னால் நம்மளால செய்து ஆகும், சாட்சி வச்சு தான் சொல்ல முடியும். இப்போ நமக்கு எல்லாம் தெரியுது, இவங்க தான் இது அதிகமாக வந்துக்கிறாங்க, மெஜாரிட்டி ஆகிறாங்க. அப்போ அவங்கள விட்டு இவங்கள வச்சுன்னா இப்போ கள்ளத்தனம் தான் இது, குறுக்கு வழியில் வர மீதுனா அப்போ மக்கள் ஓட்டு போட மதிப்பு இல்லாத போச்சுல, புரியுதுங்களா? இப்போ நீ மக்களை நம்பலை, நம்ம தான் சும்மா ஒரு பேருக்கு ஒரு தேர்தல் அப்படிதான் இப்போ நடக்குது.
அவங்க அந்த இவிஎம் மொதல் ஒழிச்சாதான் நமக்கு வந்துட்டு நேர்மையான தேர்தல் நடக்கும். இங்கே வந்துட்டு இவிஎம் ஒழிக்காத வரைக்கும் இது வேஸ்ட்டு தான். அது
இப்போ இது பாஜக வந்து இப்போ தொடர்ந்து பத்து வருஷம் காலமா வந்து ஆட்சியில இருக்காங்க. அப்போ இந்த மாதிரி செஞ்சுதான் அவங்க வந்து ஆட்சியில இருக்காங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழும்புது. இதை நீங்க எப்படி?
கண்டிப்பாக அதான் உண்மை. ஃபஸ்ட் டைம் வேணால் அந்த மாதிரி இருந்திருக்கலாம், அவங்க ஜெயிச்சிருக்கலாம். ஆனால் அதுலேயும் திருட்டுத்தனம் ஏதாவது பண்ணியிருப்பாங்க கண்டிப்பாக. இப்போ இன்னும் அடுத்த அஞ்சு வருஷத்துக்கும் அப்படி தான் பண்ணாங்க. இப்போ இன்னும் அடுத்து வந்து திரும்ப இவிஎம் இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்க தான் வருவாங்க. அவங்க தான் ஃப்ராட் பண்ணி தான் ஜெயிப்பாங்க கண்டிப்பாக.
இப்போ நாடாளுமன்ற தேர்தல் வருது இல்லையா, இதுலயும் இந்த மாதிரி செய்வதற்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்குதா?
நிறைய இருக்குது, நைன்டி நைன் பர்சன்ட் இருக்குது.
எதனால அப்படி சொல்றீங்க?
அந்த ஒரு பர்சன்ட் தமிழ்நாட்டில் மட்டும் நடக்காது, மற்றபடி மற்ற வட மாநிலங்களில் வந்து அதிகமாக நடக்கும்.
இப்போ பாஜக எதுக்கு இந்த மாதிரி செய்யறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
வேறு என்ன, ஆட்சிக்கு வர்றதுக்கு தான், எல்லாம் சுரண்டுறதுக்கு தான், நாட்டை விற்கிறதுக்கு தான்.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் கட்சி பற்றி சொல்லிடலாம். இப்போ நான் வந்து ஒரு கட்சியை பற்றி நான் எதுவும் கருத்து சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் வந்து இந்த எஸ்பெஷலி இந்த மேட்ரு வந்து கோர்ட்டுக்கு போயிருக்கு, அதனால் let the court decide.
இப்போ என்ன கேள்வி வந்துட்டு எழும்பி இருக்குன்ட்டு பார்த்தீங்கன்னா, அப்போ இந்த பத்து வருட காலமும் இந்த மாதிரி தான் நீங்க செஞ்சு ஆட்சியை பிடிக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி எதிர்கட்சிகள்லாம் கேள்வி எழுப்பியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எதிர்கட்சி சொல்லின்னு தான் இருக்காங்க. பட் நான் இதுக்கு வந்து நான் especially I won't comment on this. ஏன்னா ஜென்ரலாக பார்த்தா வந்து டென் இயர்ஸில் வந்து people are not, I think they're not happy with this government. அவ்வளோதான் என்னால் தெரியுது.
இப்போ வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலையும் இதே மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
அது வந்து இப்போவும் சொல்கிறாங்கல்ல, அக்கார்டிங் டு the இந்த இது வரதெல்லாம் பார்த்தா, கருத்து கணிப்புலாம் பார்த்தா பிஜேபி பேக் டு பவர்ன்ற மாதிரி தான் இருக்குது இப்போத்தி சுச்சுவேஷன். அதனால் வந்து we have to wait till the election and the counting is over.
அப்போ அவங்க இந்த மாதிரி சரி.
ஜனநாயக முறைப்படி அது தவறு. நியாயமாக நடக்கணும். அவங்க இல்லீகலாக நடந்துருக்கிறாங்க. அதுதான் வேறு ஒன்றும்.
இப்போ இது ஆம் ஆத்மி தலைவர் சொன்னதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? அவங்க வந்துட்டு திருட்டுத்தனத்திற்கு பெயர் பெற்ற பாஜக அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இருக்கலாம் இருக்கலாம் மேபி.
ஆ, இப்போ நாடாளுமன்ற தேர்தல் வருது, இதே மாதிரி நடக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேச்சு போயிட்டு இருக்கு. இதை நீ-
கண்டிப்பாக ஒரு சந்தேகம் வரதான் செய்யும் எல்லாருக்கும், கண்டிப்பாக வரும். நியாயமாக நடக்கணும், நல்லபடியாக நடக்கணும், அவ்வளோதான். யாரையும் ஏமாற்றக்கூடாது, பப்ளிக் அஃபெக்ட் ஆகக்கூடாது, அவ்வளோதான். இல்லை, இதே மாதிரி அரகண்டாக தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் எதிர்ப்பு இருக்க சொல்லி அப்படி பண்ணுறாங்க. எதிர்ப்பே இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க? அவங்க வச்சதான் சட்டம். அது வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும்.
இப்போ எதனால பாஜக இப்படி பண்றாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவங்களுக்கு ஃபுல் மெஜாரிட்டி இருக்குது. அவங்க இந்தியா ஃபுல்லாக ஒரே தலைமை கீழே வரணும் அந்த மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. அவங்களுக்கு ஆப்போசிட் யாரும் இருக்கக்கூடாது. இப்படியே போச்சுன்னா பின்னாடி எலெக்ஷனே வராது. பிஜேபி தான் ஃபுல்லாக ராஜா மாதிரி இருப்பாங்க.
ஆம் ஆத்மி தலைவர் சொல்கிறது கரெக்டு தான். ஆனால் பிஜேபி வந்து அவங்க எப்பயுமே இந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. திருட்டுத்தனமான வேலை தான் செய்கிறது. எல்லா வேலையும் சில இடத்துல மெஜாரிட்டி கூட்டணிக்கு மெஜாரிட்டி இருந்தாலும் அவங்க ஏதாவது ஒன்று விலை கொடுத்து வாங்கிறது, இல்லை அராஜகமாக ஓட்டு செல்லாதுன்றது, பொட்டி தூக்குறது, அராஜகத்தை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது வரைக்கும் அவங்க. அது என்ன சொல்கிறது, இவங்களும் கூட்டணி வந்து சரியில்லாததுனால, ஒரு ஒற்றுமை இல்லாததுனால இந்த மாதிரிலாம் நடக்குது. எல்லோரும் ஒற்றுமை இருக்கிறதுனா அவங்க பயப்படுவாங்க. இவங்ககிட்டயே ஒற்றுமை இல்லை. இந்தியா கூட்டணின்னு ஒன்று ஆரம்பிச்சுட்டு அந்த கூட்டணியே சரியில்லாமல் போகிறதுனால தான் அந்த மாதிரி இருக்குது.
தப்பு தானே அது, என்னை பொறுத்தவரை தப்பு தான். நான் என்ன சொன்னேன், ஏற்கனவே பேட்டி கொடுத்துட்டு இருக்கேன், இப்பவும் பேட்டி கொடுக்குறேன். பிஜேபி வந்து செய்கிறது தப்பு. அவங்க பண்ணலாம், அதுக்காக அரசியல் வந்து இருக்கலாம், ஆனால் அதிகாரம் பண்ணக்கூடாது. என்னை பொறுத்தவரை அதுதான். இது மக்களாட்சி. அதிகாரம் பண்ணிட்டு செஞ்சோம்னா அது சரி வராது, ஒரு காலம் விளங்காது. அதாவது திருட்டுத்தனமாக இல்லையா செய்கிற அதிகாரம் பண்ணக்கூடாது. என்னை பொறுத்தவரை அதிகாரமாக பண்ணு, நிர்வாகம் பண்ணக்கூடாது, அரசியல் பண்ணக்கூடாது. என்னை பொறுத்தவரை அதுதான்.
ஆ, இப்போ வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலையும் இதே மாதிரி செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கா பாஜக?
செய்தான் செய்வாங்க. ஏன்னா அவங்க அதிகாரம் பண்ணுற, ஏன்னா இப்போ பிஜேபி நடந்திருக்கு, அதனால அதிகாரம் பண்ணத்தான் செய்வாங்க. அதை நம்ம எப்படி முறியடிக்கணும் அந்த அளவுக்கு முறியடிக்கணும். என்னை பொறுத்தவரை அதுதான். அவங்க அதிகாரம் பண்ணினா ஒரு காலம் விளங்காது, ஒரு காலம் விளங்காது, ஜெயிக்கவும் செய்யாது. அதிகாரம் பண்ணவே கூடாது. எதனால் பண்ணுறாங்கன்னா அவங்க தலையெழுத்து முடியுதுன்னு அர்த்தம். அது முடியுது.
அந்தந்த மாநிலம் வந்து கட்சிகள்லாம் ஒன்றுபட்டால் பாஜக வர்றது கஷ்டம். எதிர்கட்சிக்கிறாங்களோ அவங்களாம் ஒன்று பண்ணணும். ஒன்று ப தேர்தல் அதிகாரம் நியாயமான தேர்தல் நடத்தினா தேர்தல் நியாயமாக இருக்கும். இவங்க மாரி பண்ணால் இப்போ நம்ம ஓட்டு போட்டு பிரயோஜனம் இல்லை.
ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்பாங்க. தவறு செய்கிறவர்கள் எல்லா இடத்திலையும் தவறு செய்ய எத்தனிப்பார்கள். அதை தடுத்து நிறுத்தக்கூடிய சக்தி இந்த நாட்டு மக்களுக்கு இருக்கிறது. தமிழக மக்களுக்கு ஒரு பிடி அதிகமாகவே இருக்கிறது. அதை போன்று இந்தியாவில் உள்ள மக்களும் இதை புரிந்து கொண்டு இந்த மாதிரி எத்தர்களை, இந்த மாதிரி ஏமாத்து பேர்கள்களை, இந்த மாதிரி ச சட்டமன்ற ஜனநாயகங்களை காலில் போட்டு மிதிக்கிற modi குறுக்கும்பல்களை வீட்டுக்கு அனுப்புவதற்காக அத்தனை பேரும் நன் எல்லோரும் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும். நம்ம கட்சி மாற்றாரியம் இல்லாமல் மொழி மாச்சாரியம் இல்லாமல், இனம் ஆச்சாரியம் இல்லாமல், மதம் ஆச்சாரியம் இல்லாமல் நாமெல்லாம் ஒன்றுபட்டு இந்த நாட்டினுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை, டாக்டர் அம்பேத்கர் வகுத்து தந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளோடு நம்ம செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
உள்நோக்கம் இருக்குதுன்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ பிஜேபியே இந்த வேலையை செய்கிறாங்களோ, ஏதாவது இப்போ நிதிஷ்குமார் ஆளு மாதிரிலாம் பணம் ஏதாவது கொடுக்குறேன், பதவி ஆசையும் காட்டி அவங்க இழுக்கிறாங்கன்றது தான் உண்மை. அப்படி தான் எல்லோரும் அந்த பார்வையில் தான் பார்க்குறாங்க. அதுவும் உண்மையாக தான் தெரியுது அவங்க பண்ணுறது பிஜேபியும்.
இருமா, போன வட்டம் பாஜக ஐநூற்றி முப்பத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு தொகுதி நினைக்கிறேன், இருபத்தஞ்சு தொகுதி. மொதல் எண்ணிக்கையிலேயே முந்நூற்றி அறுபத்தஞ்சு தொகுதி ரீடிங்கு. அப்புறம் இருந்தவரெலாம் ஓட்டு போடல யாரும். அப்போ நம்ம என்ன செய்ய முடியும்? நம்ம ஆளுங்கட்சியாக இருக்கவங்க அப்படி தான் செய்வாங்க. அதில் மத்தியில் இருக்காள், அங்கே இருக்க இந்திக்காரன் பூரா போட்டு போகிறான். அங்கேருந்து போகிறான். நம்ம அம்மா இல்லை, அம்மா காசை தின்னுபிட்டு என் கூட வேலை பார்க்குறாலும் போய் ஓட்டு போட்டு வர்றான் ராஜஸ்தானில். அவங்களுக்கு தானே செய்கிறான் அவன், நமக்கு என்ன கொடுக்குறான்? நம்ம ஊரில் ஜெயிக்க முடியுமா அவன்? போன ஓட்டுனாலும் ரெண்டு சீட்டை மூணு சீட்டை வந்துச்சு, இன்னியெல்லாம் வராது.